நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய குணநலங்கள், அவங்களுடைய பிளஸ், அவங்களுடைய மைனஸ், அவங்களுடைய நல்ல குணங்கள், அவங்களுடைய திறமைகள், இதெல்லாம் என்னங்கிறத நம்ம இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். அதே மாதிரி ரோஹிணி நட்சத்திரத்துக்கு மட்டும் இல்ல, மற்ற எல்லா நட்சத்திரத்துக்குமே நான் வீடியோக்கள் போட்டிருக்கிறேன். நீங்க பிளேலிஸ்ட்ல போய் உங்க நட்சத்திரத்துக்கான வீடியோவை நீங்க பார்த்துக்கலாம். உங்களுடைய குணநலங்கள் என்ன, உங்களுடைய பிளஸ் என்ன, மைனஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா இது வந்து உங்களுக்கு வாழ்க்கைக்கு ரொம்பவுமே துணையாக இருக்கும். சரி, இப்ப ரோஹிணியுடைய பிளஸ் என்ன, மைனஸ் என்னங்கிறத பார்ப்போம். ரோஹிணி நட்சத்திரத்துல நீங்க பிறந்தீங்க அப்படின்னா இந்த ரோஹிணி நட்சத்திரத்துல சில நாம எழுத்துக்கள்லாம் இருக்குது. இந்த எழுத்துக்கள்ல பேர் வைக்கும் போது அந்த ரோஹிணி நட்சத்திரம் அதிகமான ஆக்டிவேட் ஆகும். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த வா, வி, உ, வே, ஓ இந்த வா வரிசைகள் உள்ள பெயர்கள், ஓ அப்படிங்கிற வரிசையில் உள்ள பெயர்கள் எல்லாமே இந்த ரோஹிணி நட்சத்திரத்துலதான் வரும். ரோஹிணி நட்சத்திரம் இருக்கிற எல்லா நட்சத்திரத்தை விட அதிகமா சந்திரனுக்கு பிடிச்ச ஒரு நட்சத்திரம். அதனால இந்த நட்சத்திரத்துல மட்டும் மத்த நட்சத்திரத்துல இருக்கிற நாட்களை மணி நேரத்தை விட ரோஹிணி நட்சத்திரத்துல அதிக மணி நேரம் சந்திரன் இருக்கும். இங்க வந்து சந்திரன் உச்ச பலத்தையும் அடையக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். இது எந்த விதமான தோஷ அமைப்புகளும் இந்த ரோஹிணி நட்சத்திரத்துக்கு கிடையாது. இருந்தாலுமே வந்து இந்த தாய் மாமனுக்கு ஆகாது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சந்திரன் உச்ச பலத்தோடு இருக்கும்போது தாயார் ரொம்பவுமே வலிமையாக இருக்கணும். அப்போ தாயார் கூட பிறந்த சகோதர சகோதரிகள் எல்லாருமே வந்து தாயாருக்கு கீழான ஒரு நிலையில இருக்கணுங்கிறதுனால இந்த ரோஹிணி நட்சத்திரம் தாய் மாமனுக்கு ஆகாதுன்னு சொல்லப்படுது. ஆனா ஒரிஜினலாவே அந்த சந்திரன் ரொம்ப வலுவாக ஜாதக ரீதியா இருந்தால் இந்த தோஷமானது பலிக்கும். இந்த ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் வந்து ரொம்பவுமே ஒரு சிறப்பு மிக்க ஒரு சந்திரன் தான். இப்ப கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமி திருக்கார்த்திகை பௌர்ணமியாக சொல்லப்படுது. அந்த அன்னைக்கு ரோஹிணி நட்சத்திரங்கள் வரும். இது ரொம்பவுமே சிறப்பான ஒரு நட்சத்திரம், சிறப்பான ஒரு நாட்கள். அதே மாதிரி வந்து வைகாசி மாசத்துல வரக்கூடிய அமாவாசையும் கூட ரொம்பவுமே சிறப்பானதுதான். ரிஷப ராசியில சந்திரன் வரதே ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த சந்திரன் உச்ச பலத்தோட மிகவும் வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த ரோஹிணி நட்சத்திரம் எந்த கணத்தை சார்ந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மனுஷ கணத்தை சார்ந்த ஒரு நட்சத்திரம். நல்ல ஒரு மனிதாபிமானம் கண்டிப்பா உங்ககிட்ட இருக்கும். இரக்க குணங்கள் கண்டிப்பாக இருக்கும். இவங்களை வந்து நம்ம கொஞ்சம் உயர்த்தி பேசியோ அவங்கள புகழ்ந்து பேசணும்னா கொஞ்சம் உருகிருவாங்க. நம்ம வந்து அவங்க கிட்ட ஏதாச்சும் ஒரு காரியம் ஆகணும்னா அவங்கள கொஞ்சம் உயர்த்தியோ இல்ல வந்து அவங்கள புகழ்ந்தோ பேசுறோம்னா கண்டிப்பா நம்மளுக்கு அந்த காரியம் நடந்தேதான் தீரும். அந்த மாதிரி புகழுக்கு கொஞ்சம் மயங்கக்கூடிய ஒரு ஆட்கள். இவங்களை வந்து புகழ்ந்து பேசி யார் வேணாலும் ஈஸியா ஏமாத்திட்டு போயிடலாம். சில சமயம் ஏமாறக்கூடிய ஒரு அமைப்புகளும் ஏற்படும். அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அதே சமயம் கருணை உள்ள ஒரு ஆட்களாகத்தான் இருப்பாங்க. ரொம்பவுமே கருணை இருக்கும். ஏன்னா வந்து அந்த சந்திரன் வந்து ரொம்பவுமே உச்ச பலத்தோடு இருக்கும்போது நல்ல மனிதாபிமானமும் கருணையும் கண்டிப்பாக இருக்கும். தாய் மீது பாசங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். தாயை எந்த காரணத்துக்காகவும் விட்டே கொடுக்க மாட்டாங்க. எந்த சமயமும் அம்மா அம்மா அப்படின்னு அம்மா பிள்ளையாகவே வளரக்கூடிய ஒரு நட்சத்திரம் தான் இந்த ரோஹிணி நட்சத்திரக்காரங்க. சரி, இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு மிருகம் எதை சொல்லப்படுது அப்படின்னம்னா ஆண் நாகம் தான் சொல்லப்படுது. ஏன் இது இப்படி ஆண் நாகத்தை சொல்லப்படுது அப்படின்னா, இவங்க இவங்க வழியில போய்கிட்டு இருக்கும்போது நாம தீண்டினாலோ தொட்டாலோ அவங்களுடைய பதிலடி வந்து ரொம்பவுமே மோசமாக இருக்கும். இவங்க வழியில நம்ம குறுக்கிடவே கூடாது. அவங்க போற பாதையில நம்ம அப்படியே விட்டுறணும். அதுக்கு வந்து நம்ம தடை பண்ணாலோ அதுக்கு இடைஞ்சல் பண்ணாலோ அவங்க திருப்பி கொடுக்கக்கூடிய பதிலடி ரொம்பவுமே மோசமாக இருக்கும். அந்த மாதிரி ஆட்களாக இந்த ரோஹிணி நட்சத்திரக்காரங்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு சொல்லக்கூடிய மரங்கள் எதுன்னு பாத்தீங்கன்னா நாவல் மரம். இந்த மரத்தை தான் ரோஹிணி நட்சத்திரத்துடைய மரமாக சொல்லப்படுது. அந்த நாவல் பழம் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் வாய்ந்த ஒரு அமைப்புகளை செய்யுது. இன்னுமே வந்து இந்த நீரிழிவு, சுகர் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு எல்லாமே அது ரொம்பவுமே சாதகமாக இருக்கும். நல்ல ஒரு மருத்துவ குணம் நிறைஞ்ச பழம் தான் இந்த நாவல் பழம். அதை வந்து இந்த ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுடைய மரமாக சொல்லப்படுது நாவல் மரம். அதுக்கப்புறம் வந்து இதுக்கு உண்டான பறவைகள் எதுன்னு கேட்டீங்கன்னா ஆந்தை. ஆந்தை வந்து இரவு நேரத்துல முழிச்சுக்கிட்டே தான் இருக்கும், முழிச்சுக்கிட்டே உறங்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கும் பாத்தீங்கன்னா இரவு நேரத்துல கண் விழிச்சு இருக்கிறது ரொம்பவுமே பிடிக்கும். இரவு நேரத்துல வேலை செய்யறது பிடிக்கும். பகல்ல தூங்கிட்டு இரவுல வேலை செய்யறது, இரவுல பிரயாணம் பண்ணக்கூடியது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வெளியூர் போறது, வெளிநாடு போறது, இங்கெல்லாம் வந்து சுத்தி பார்க்கறதுல ரொம்பவுமே ஆர்வம் இருக்கும். ரொம்ப அந்த டிராவலை வந்து ரொம்ப எக்ஸ்ப்ளோர் பண்ணக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. டிராவல் பண்றதுல ரொம்ப விருப்பம் இருக்கும். அந்த ஊர் போகணும், இந்த ஊர் போகணும் அப்படின்னு எங்கேயுமே சலிச்சிக்காம டிராவல் பண்ணுவாங்க. அதுவும் நைட் டைம்ல டிராவல் பண்றது இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமாக இருக்கும். இசையை ரொம்ப ரசிச்சு கேட்கக்கூடிய ஆட்களாகவும் இருப்பாங்க. ஏன்னா சுக்கிரனுடைய வீடு ராசியாக அமைகிறதுனால இசை கலை மீது ஆர்வங்கள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதே சமயம் வந்து இந்த ஆர்டிஸ்ட், சிகை அலங்காரம், அதே மாதிரி வந்து பியூட்டிஷன், பியூட்டி பார்லர் வச்சு நடத்துறது, இதெல்லாமே வந்து ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்பவுமே பொருத்தமாக இருக்கும். ஏன்னா சுக்கிரனுடைய வீட்டுல சந்திரன் உச்ச பலத்தோட இருக்கிறதுனால வந்து அந்த அடுத்தவங்களை அலங்காரப்படுத்தி பார்க்கறது, ஒரு ஓவியம் வரைகிறது, அழகை ரசிக்கிறது, இதெல்லாம் அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அலங்காரம் பண்ணக்கூடிய விஷயங்கள் இவங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்ச விஷயமாக இருக்கும்.
நம்ம வந்து ஒரு நட்சத்திரத்தோட குணத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது எந்த கிரகத்துடைய நட்சத்திரம்னு பார்க்கணும், எந்த ராசியுடைய நட்சத்திரம்னு பார்க்கணும். இந்த ரெண்டையும் கலந்த பலன்கள் கண்டிப்பாக அந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும். ரோஹிணி சந்திரனுடைய நட்சத்திரம், அதே மாதிரி வந்து சுக்கிரனுடைய வீடு. இந்த ரெண்டும் கலக்கும் போது அந்த கலை ரசனை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இனிப்பான உணவுகளை அதிக விரும்பி சாப்பிடக்கூடியவங்களாக இருப்பாங்க. சுக்கிரனுடைய வீடு வர்றதுனால இனிப்பு இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி தன்னை அலங்காரப்படுத்திக்கிறதுலையும் ரொம்பவுமே பிரியம் உள்ளவங்களாகத்தான் இருப்பாங்க. நல்ல கடின உழைப்பாளியாகவும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நல்ல மனிதாபிமானம் இதெல்லாம் வந்து ஏற்கனவே பார்த்தாச்சு. இந்த மாதிரியான நல்ல குணங்கள் அதிகமாக இருக்குது. மைனஸும் நாம் பார்த்தோம்னா அந்த புகழுக்கு மயங்கக்கூடிய ஒரு விஷயம் மட்டும்தான் மைனஸ். மற்றபடி எதுவுமே பெரிய மைனஸ் கிடையாது. உங்களுக்கு அதிக கோபங்கள் வரதோ அந்த மாதிரி அமைப்புகள் எல்லாம் எதுவும் கிடையாது. ரொம்ப இலகன மனசுதான் உங்களுக்கு இருக்கும். எப்பவுமே வந்து இலகன மனசு, தாய்மடியிலேயே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதெல்லாம் தான் இந்த ரோகிணிக்கு பொருத்தமான ஒரு அமைப்பு. நல்ல ஒரு குரல் வலிமை உங்ககிட்ட ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து நீர் சார்ந்த அமைப்புகள் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதாவது வாட்டர் சம்பந்தமான பிசினஸ், உணவு சம்பந்தமான தொழில் அமைப்புகள், இதுக்கெல்லாமே வந்து இவங்களுக்கு ரொம்பவுமே சாதகமாக இருக்கும். சரி, இவங்களுடைய வாழ்க்கை பயணம் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பிறக்கும் போதே சந்திரனோட தசை தான். ரோஹிணி நட்சத்திரத்துல 4 பாதமே ரிஷப ராசியில தான் இருக்குது. பிறக்கும் போது சந்திரன் திசையில பிறக்கிறதுனாலையும் இவங்க வந்து அந்த தாய் மீது பாசங்கள், தாயுடைய அரவணைப்பு ரொம்பவுமே இவங்க எதிர்பார்த்த மாதிரி கண்டிப்பாக கிடைக்கும். அந்த சந்திரன் வளர்பிறையாக இருந்ததுன்னா, உச்ச பலத்தோடு இருக்கிறதுனால தேய்பிறையாக இருந்தாலும் கண்டிப்பாக கிடைக்கும். கொஞ்சம் குறைச்சலாக இருக்குமே ஒழிய பெரிய மாற்றங்கள் இருக்க போறதில்லை. அதனால வந்து பிறக்கும் போது நல்ல தாயாருடைய அரவணைப்பிலேயே வளர்ந்துட்டு வரக்கூடிய ஒரு செல்ல பிள்ளையாகத்தான் இவங்க இருப்பாங்க. அதுக்கப்புறம் செவ்வாய் திசை ஆரம்பமாகும். செவ்வாய் வந்து இவங்களுக்கு சாதகமாக இருந்தது அப்படின்னா நல்ல அமைப்புகளை, படிப்புல ஒரு நல்ல ஆர்வத்தை கண்டிப்பாக தரும். இந்த சமயங்கள்ல வந்து இவங்களுக்கு கோபம் ஜாஸ்தியா வரும். செவ்வாய் திசை தொடங்கினதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுடைய அந்த சாஃப்ட் கார்னர்ல இருந்து கொஞ்சம் மாறுவாங்க. கொஞ்சம் கோபங்கள் ஜாஸ்தியாகு, பிடிவாதங்கள் ஜாஸ்தியாகு, இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே கொடுக்கும் இந்த செவ்வாயுடைய தசையில. இந்த செவ்வாய் முடிஞ்சதுக்கு அப்புறம் ராகுவோட தசை வரும். ராகு வந்து ஒரு சந்திரனோட தசை வந்து 10 வருஷம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு 5-6 வருஷம் கண்டிப்பா சந்திரனோட தசையை கடந்ததை வருவீங்க. அதுக்கப்புறம் செவ்வாயுடைய தசை ஒரு 7 வருஷம், ஒரு 13 வருஷம் 14 வயசுங்கில வந்து ராகு தசைக்குள்ள என்ட்ராயிருவீங்க. இந்த வயசுல ராகு தசை வர்றது அப்படின்னு பெரிய பலன்கள் கிடையாது. ஏன்னா எப்பவுமே நல்ல யோகத்தை தரக்கூடிய ஒரு தசை வந்து பருவ வயசுல வரணும். ஒரு 25-30 வயசுல வந்தா தான் அது எல்லா விதமான நன்மைகளையும் தரும். சின்ன வயசுலயே ராகு தசை வர்றது அப்படி ஒன்றும் பெரிய மாற்றங்களை தராது. படிப்புல கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸை கொடுக்கும், படிப்புல தடைகளையும் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை செய்யும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே வந்து இந்த ராகு திசையில சந்திக்க வேண்டிய ஒரு சூழல்கள் வரும். அதே மாதிரி வந்து இந்த ராகு திசையில சுக்கிரன் புக்தி வரும்போது அது ஒரு பருவ வயசுல வரும். ஒரு 23 அந்த மாதிரி வயசுல அந்த ராகு திசையில சுக்கிரன் புக்தியானது வரும். இந்த டைம்ல வந்து இவங்க கண்டிப்பா அந்த காதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கடந்து வந்தேதான் ஆகணும். ஏன்னா ரோஹிணி நட்சத்திரம் சுக்கிரனுடைய வீட்டுல சந்திரன் நிக்குது. ராகு திசையில சுக்கிரன் புக்தி வரும்போது அந்த காதல்ங்கிற ஒரு அமைப்பை இவங்க கடந்துதான் வரணும். அந்த காதல் வழியில இவங்க லவ்ல சக்சஸ் ஆகுறாங்களோ ஃபெயிலியர் ஆகுறாங்களோ, ஆனா லவ்ங்கிற ஒரு விஷயம் இந்த ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயமாக இருக்கும். ஏன்னா சுக்கிரனோட வீட்டுல சந்திரன் நிக்கிறதுனால அந்த காதல் வந்து இவங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். எதிர்பாலினர் மீது ரொம்பவுமே விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க பெரும்பாலும் அழகாத்தான் இருப்பாங்க. ஏன்னா சந்திரன் நல்ல ஸ்தான பலம் அடைகிறதுனால கண்டிப்பா அந்த அழகுங்கிற ஒரு நல்ல தோற்றம் கண்டிப்பா உங்ககிட்ட இருக்கும். இந்த மாதிரி வந்து நிறைய நல்ல பலன்களை இவங்க அனுபவிச்சுட்டே வருவாங்க. இந்த ராகு தசை மட்டும் நல்ல ஒரு அமைப்புகள்ல இந்த குருவுடன் சேர்ந்தோ சுக்கிரனுடன் சேர்ந்தோ நின்றுச்சு அப்படின்னா இந்த பருவ வயசுலயும் அந்த படிப்புல எந்த தடையும் இல்லாம நல்லபடியாக படிச்சு குரு தசையில இவங்க நல்லபடியா செட்டில் ஆகக்கூடிய ஒரு அமைப்புக்கு வந்துருவாங்க. நல்ல ஒரு பொருளாதாரத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் தான் இந்த ரோஹிணி நட்சத்திரமானது. ஏன்னா ரெண்டாம் வீட்டுல உச்ச பலத்தோட சந்திரன் நிக்கிறங்காட்டி இந்த டிராவல் சம்பந்தமான அமைப்பு, வீடுகளை கட்டுறது வந்து ரொம்ப ரசனையா கட்டுவாங்க. அந்த வீட்டு மேல வந்து இவங்களுக்கு அக்கறைகள் ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இவங்களுடைய பேச்சு வந்து ரொம்பவுமே அடுத்தவங்களால விரும்பக்கூடியதாக இருக்கும். இவங்களுடைய பேச்சு ரொம்ப ரசிக்கக்கூடிய தன்மையில தான் இருக்கும். அதே மாதிரி இவங்க ஒரு அட்வைஸ் இன்னொருத்தருக்கு பண்ணாங்க அப்படின்னா அந்த அட்வைஸை கேட்டுட்டு போய் அவங்க வாழ்க்கையில வந்து ரொம்பவுமே செட்டில் ஆக முடியும். இவங்க பேச்சை கேட்டு ஒரு தொழில் தொடங்கினாங்கன்னா அந்த தொழில ரொம்பவுமே சக்சஸ் பண்ணலாம். அவங்க சக்சஸ் பண்றாங்களே இல்லையோ, இவங்க ஐடியாவை நம்ம கேட்டு வந்தோம்னா நாம கண்டிப்பா சக்சஸ் பண்ணலாம். அந்த மாதிரி நிறைய நல்ல ஐடியாக்கள், அடுத்தவங்களுக்கு நல்ல விஷயத்த சொல்லி கொடுக்கக்கூடியது, இது எல்லாமே இந்த ரோஹிணி நட்சத்திரக்காரங்க கிட்ட கண்டிப்பாக உண்டு. இந்த மாதிரி இந்த ராகு திசையை அவங்க கடந்து வந்ததுக்கு அப்புறம் குரு திசையில வந்து நல்ல ஒரு பொருளாதாரத்தையும், நல்ல ஒரு வேலை வாய்ப்பு, நல்ல தொழில செட்டில் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு, திருமணம், குழந்தைகள், ஆண் வாரிசு, இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாத்தையுமே இந்த குரு திசையில உங்களுக்கு தரும். குரு நல்லபடியாக இருந்தது அப்படின்னா உங்க லக்னத்துக்கு யோகராக கண்டிப்பா வரணும். ஏன்னா ரிஷப ராசிக்கு வந்து குரு யோகர் கிடையாது. அதனால வந்து ரொம்ப யோகத்தை அந்த குரு தசை தராது. இருந்தாலும் போதுமான அளவுக்கு குரு வந்து நன்மைகளை செய்யும் உங்க ஜாதக ரீதியாக வலுவாக இருந்தது அப்படின்னா. அதுக்கப்புறம் வந்து சனியோட தசை. சனி கண்டிப்பா உங்க ராசிக்கு ராஜ யோகாதிபதி. என்ன நிலையில இருந்தாலும் அந்த சனி வந்து நல்ல பலன்களை கண்டிப்பாக செய்யும். 19 வருஷத்துக்கு ஒரு 40-45 வயசுல வந்து சனி தசை உங்களுக்கு தொடங்கிரும். அதுல இருந்து ஒரு 19 வருஷம் ஒரு 60 வயசு வரைக்கும் ராஜ யோகாதிபதி தான் உங்க ராசிக்கு. அதனால வந்து நிறைய நன்மைகளை அந்த சனியானது உங்களுக்கு கத்துத்தரும். அப்போ வந்து ஒரு நிதானம் அதிகமாக இருக்கும், நல்ல ஒரு பொறுமை, குடும்பத்துல இவங்களுக்கு வந்து எப்பவுமே ஒரு அக்கறைகள் இருக்கும். குடும்பத்துல மேல வந்து ரொம்ப பாசம் இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. நல்ல குடும்பம் அமையக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. இந்த மாதிரியான நிறைய நல்ல பலன்களை இந்த ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு. அதுலயும் இந்த சனி தசை வந்து கடைசி காலத்துல வர்றது எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாம ரொம்பவுமே சிறப்பாக நடத்தி கொண்டுட்டு போகும். அதுக்கப்புறம் வர புதன் திசையும் கூட வந்து இவங்களுக்கு கடைசி காலத்துல ரொம்ப சுகமா வாழக்கூடிய ஒரு அமைப்புகளை செய்யும். ஆக பிறந்ததுல இருந்தே வந்து கடைசி வரைக்கும் எந்த ஒரு கஷ்டங்களையும் பார்க்காம ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து கடைசியிலும் பெரிய அளவுல கஷ்டங்கள் படாம வாழ்க்கை முடியக்கூடிய ஒரு நட்சத்திரம் தான் ரோஹிணி நட்சத்திரம். இடையில வர இந்த ராகு மட்டும் யோகமாக இருந்துருச்சுன்னா இவங்க வாழ்க்கை முழுவதுமே யோகமாகத்தான் இருக்கும். இப்படி நல்ல ஒரு கொடுத்து வைத்த ஒரு நட்சத்திரமாக இந்த ரோஹிணி நட்சத்திரம் இருக்குங்கிறதுல உங்களுக்கு சந்தேகமே வேண்டியதில்லை. இந்த பலன்கள் எல்லாமே வந்து ஒரு பொதுவான பலன்கள் தான். உங்களுடைய குணநலங்கள் எல்லாமே வந்து உங்களுடைய லக்னம், லக்னத்தில் நின்ற கிரகங்கள், இந்த ராசியில நான் சொல்லக்கூடிய அமைப்புகள், இது எல்லாத்தையும் கலந்து நம்ம பார்க்கும்போதுதான் சரியான அமைப்புகளை நம்ம சொல்ல முடியும். நீங்க உங்க ஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழ் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு போன் பண்ணி போன் மூலியமாகவே உங்க ஜாதக பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம் இதெல்லாம் சரியாக சொன்னால் போதுமானது. இதற்கு கட்டணம் உண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.